தீவிரவாதம் ஒழிந்துவிட்ட நாட்டில் தலைவர்களுக்கு எதுக்கு இவ்வளவு பாதுகாப்பு? தம்பி அண்ணாமலைக்கு எதற்கு நாட்டின் முதலமைச்சர் அல்ல ஸ்டாலினை விட அதிக பாதுகாப்பில் ஏன் சுற்றி வருகிறார்? தீவிரவாதி தான் ஒழிச்சிட்டே இல்லை, பயங்கரவாதின்னு ஒருத்தனுமே இல்லை. அப்போ அவர் சொல்றாரு அரவிந்த் கெஜ்ரிவால், அதானிக்கு ஒண்ணுமே இல்லை, அதானியுடைய காசே இல்ல, அவ்வளவு மோடியுடைய காசு என்கிறார். அவர் சொன்னார், அவரை தூக்கி உள்ளே போட்டு விட்டீர்கள். அதே கருத்தை நான் பதிவு செய்கிறேன். என்ன என்ன பண்ணுவே நீ? என்ன என்ன பண்ணுவ? மானங்கட பேசுறேன், நீ சரியான வீரன், என்னை தூக்கி உள்ள வச்சு பாரு, வையி பாப்போம், வை. இல்ல தர்க்கம் செய்யி, பதில் பேசு. சீமான் என்னங்க இப்படி பேசுறீங்க, அப்படிலாம் நாங்க யார்ட்டையும் காசு வாங்கல, இல்ல அப்படிலாம் ஒண்ணும் செய்ய சொல்லு பாப்போம், சொல்லு. இந்த நாட்டுல இந்த இந்த கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள் இன்னும் இந்த திமுக வந்துதான் பாதுகாக்க போதும், நல்ல ஆட்சி விடும் நம்பி இறை தூதர் நபிகளே வந்து திமுகவுக்கு போடாதீங்கனாலும் இவங்க கேட்க போறது இல்லை. இந்த கொடுமையை விட்டு ஒழிங்க, இந்த கொடுமையை விட்டு ஒழிங்க. அநீதிக்கு துணை போகாதீர்களே நண்பு மக்களே. அக்கிரமம் செய்யறவன், அநியாயம் செய்யறவன், தினம் தொழுகிற, தினம் ஜபிக்கிற, தினம் கோயில போய் கும்பிடுற, ஆனா சாராயத்தை வித்து நாட்டை நாசமாக்குறவன், கணக்கில்லாத உன் நிலத்தின் வளத்தை சுரண்டி கொழுக்கிறவன், ஊழல் லஞ்சத்திலே ஊறி திளைக்கிறவன், நீ சொல்லு, ஒரு சாத்தான், ஒரு கெட்டது செய்கிற ஒரு சாத்தான், ஒரு பிசாசு, அதனுடைய செயலை பூரா பட்டியலிடு. அதை பூரா இந்த ஆட்சியாளர்கள் செய்கிறார்களா இல்லையா? அதை மட்டும் சொல். ஆறு வயது குழந்தையை வன்புணர்வு செய்து கொலை செய்கிறான். யார்? ஆசிவாங்கிற எட்டு வயது மகளை இருபத்தி ரெண்டு நாட்கள் வைத்து வன்புணர்வு செய்து கொலை செய்தார்கள். இதை மனிதன் செய்வானா, சாத்தான் செய்யுமா? சொல்லு. இப்படி ஏமாளி கூட்டமாக இப்படியா இருப்பது? மாவீரன் சுபாஷ் சந்திரபோஸ் சொல்றான், ஒரு கட்சியை சார்ந்து இருப்பதனாலேயே, ஒரு கட்சியை சார்ந்து இருப்பதனாலேயே அது எது செய்தாலும் சகித்து கொண்டு அந்த கட்சியிலே இருப்பதுதான் தேசப்பற்று என்றால் அது என் கால் செருப்புக்கு சமம் என்று சுபாஷ் சந்திரபோஸ் சொல்றான். திமுக இருந்துட்டான், என்ன பண்றது, அது என்ன பண்ணாலும் சகித்துக்கணும். பிஜேபியில இருந்துட்டோம், அது என்ன பண்ணாலும் சகித்துக்கணும். இதுவாடா தேசப்பற்று? தேசத்தை நாசமாக்கிய புற்று அது. அதை மாற்று மாற்று. பிஜேபிக்கு புதுசா ஓட்டு போட போறியா, இல்ல திமுக அதிமுகவுக்கு, இல்ல காங்கிரஸுக்கு? போட்ட பல முறை போட்ட ஒரு வாய்ப்பை உன் பிள்ளைகள் எங்களுக்கு கொடுத்து பாருங்க. ஒரு வாய்ப்பை உங்கள் உடன் பிறந்தவர்கள் எங்களுக்கு கொடுத்து பாருங்க. என்னதான் செய்யும் பாருங்களேன். எவ்வளவுதான் திறமை, எவ்வளவுதான் தகுதி இருந்தாலும் வாய்ப்பில்லை என்றால் அந்த பயனற்று போகும். நான் நல்லா ஓடுவேன், எனக்கு ஓட வாய்ப்பு கொடுக்கணும். நான் நல்லா பாடுவேன், எனக்கு பாட வாய்ப்பு கொடுக்கணும். நான் நல்லா விளையாடுவேன், கால்பந்து விளையாட வாய்ப்பு கொடுக்கணும். அப்ப நான் நல்லா உண்மையை நேர்மையை மக்களுக்கு சேவை செய்வேன், எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். திரும்ப திரும்ப இதே அநீதி சகித்து அக்கிரமம் செய்கிறவனை சகித்துக்கிட்டு அவனுக்கே கொடுத்தால் மக்கள் மக்களுக்கு ஊழல் லஞ்சம்லாம் பிரச்சனை கிடையாது, சகித்து கொண்டார். மக்களுக்கு ஏழ்மை வரும்லாம் பிரச்சனை கிடையாது, பழகி கொண்டார்கள் என்று எந்த சேவை செய்ய வேண்டும் என்கிற மனப்பான்மையே வராது. நீங்கள் தோக்கடிங்கள் இவர்களை. கட்சி அரசியல், தேர்தல் அரசியலை தாண்டி மக்கள் அரசியலுக்கு அவர்களை வர வையுங்கள். மக்கள் நலன் சார்ந்த அரசியலுக்கு அவர்களை வர வையுங்கள். மதம் சாதியை கடந்து மனிதம் தேடுங்கள். இல்லைனால் இந்த மண்ணை மக்களை காப்பாற்ற வாய்ப்பில்லை. எல்லா வீட்டுக்கும் வருமான வரி சோதனை ஏன்? அமலாக்கத்துறை சோதனை ஏன்? அதான் ஊழல் லஞ்சமா ஒளிஞ்சிருச்சு, கருப்பு பணம்லாம் ஒளிஞ்சிருச்சு. அப்ப எல்லாமே பொய், ஃப்ராடு, புத்தலாட்டம், ஏமாற்று, எல்லாம் பொய். இப்போது என்ன பேசுகிறார்கள்? புதிய இந்தியாவை உருவாக்க இதான் நல்ல தருணம். அப்ப பத்தாண்டுகள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? பழைய இந்தியாவா? வெள்ளையடிக்க போறீங்களா இந்தியாவுக்கு? இல்ல வெள்ளாவையில வச்சு வெளுக்க போறீங்களா? புதிய இந்தியாவுனா பத்து ஆண்டுகள், பத்து மாதம் என் தாய் கருவிலை எங்களை சுமப்பது போல புதிய இந்தியாவை பத்து ஆண்டுகள் சுமந்து கொண்டிருந்தீர்களா? பாரதிய ஜனதா இப்போதுதான் புதிதாக கட்சி ஆரம்பிச்சு தேர்தல் வரப்போறது மாதிரி இங்கே சொல்றாங்க. நாங்கள் இந்த பொள்ளாச்சி கோயம்புத்தூர்ல தென்னை மரம் அதிகமா இருக்கிறதுனால தேங்காய்க்கு அந்த தேங்காய் கொள்முதல் செய்யறதுக்கு அதுக்கு ஏற்பாடு செய்வோம். இந்த பத்தாண்டுகளை என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? தேர்தல் வரும்போது மட்டும் எங்கள் மீது உங்களுக்கு ஒரு பாசம் வருகிறது. தேர்தல் அடுத்த வா அடுத்த மாசம் தேர்தல். இப்போது சிலிண்டருக்கு இருநூறு ரூபாய் குறைக்கிறார்கள். எவ்வளவு பாசம், எவ்வளவு பாசம். ஆடு அறுக்க போறவனே நம்புறது மாதிரி என் மக்கள் அநீதி செய்கிறவன், அக்கிரமம் செய்கிறவன், கொடுங்கோன்மையாளன், இந்த நாட்டை நாசமாக்கியவர்களுக்கு வாக்கு செலுத்தி அவர்களுக்கு வலிமை சேர்ப்பது, மீண்டும் மீண்டும் அதிகாரத்தை கொடுப்பதென்பது மிகப்பெரிய கொடுமை. ஆன்லைன் வர்த்தகம் ஆர்டர் பண்ணிட்டு படுத்துக்கிற இங்க வர்த்தக நிறுவனங்கள் வச்சிருக்கிறவன் ஐயாட்டிக்கிட்டு இருக்கான், வியாபாரம் படுத்துக்கிடுச்சு. போன்ல அப்படியே எனக்கு செருப்பு வேணும், எனக்கு சட்டை வேணும், எனக்கு விளக்கமாறு வேணும், எல்லாத்தையும் கொண்டாந்து வீட்டுல கொடுப்பான். அவன் யார் அந்த முதலாளி சொல்லு? காற்றை வியாபாரமாக்கி கொண்டிருக்கிறார்கள். எங்கே இருக்கிறான்? ஒற்றை முதலாளி வாழ இவ்வளவு பெரிய மக்கள் எல்லாம் அந்த நாட்டுக்குடிகள் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஊபர் ஓலான்னு இந்த வண்டி எல்லாம் ஓடுது, அந்த முதலாளி அவன் யார்? அவன் தெரியாது. உன்னுடைய அறிவை வளர்க்கும் கல்வி யார்கிட்ட இருக்கு? முதலாளிகள்கிட்ட. ஆனா நீ கல்விக்கு வரி கட்டுறியா? கட்டுகிறாய். வாட்டர் டாக்ஸ் கட்டுறியா? குடிநீருக்கு வரி கட்டியா? கட்டுகிறாய். மருத்துவத்துக்கு வரி கட்டுகிறாயா? மெடிக்கல் டாக்ஸ் கட்டுறியா? கட்டுகிறாய். ஆனால் வரியும் கட்டிவிட்டு நீ நல்ல கல்வியை முதலாளிகிட்ட காசு கட்டி படிக்கணும். நீ வரியும் கட்டிவிட்டு நல்ல மருத்துவத்தை தனியார் மருத்துவர்கிட்ட போய் மருத்துவமனையில படுத்து காசு கட்டி வாங்கணும். வரியும் கட்டிவிட்டு தண்ணீர் குடிக்க முதலாளிகிட்ட வாங்கணும். என்ன மயத்துக்கிட அந்த நாடு, இந்த அதிகாரம், இதுக்கு ஓட்டு போட்டு எதுக்கு நீ பண்ற? எதுக்கு இதை நாடு என்று சொல்கிறாய்? ஏன் உலக நாடுகளில் எல்லாம் தரமாக இருக்கிறது அரசு நடத்துவது, என் நாட்டில் மட்டும் அரசு நடத்துவது தரமற்றிருக்கிறது. தனியார் முதலாளிதான் கல்வியை, மருத்துவத்தை, குடிநீரை, சாலை போடுதல், பராமரித்தலை, மின் உற்பத்தி விநியோகத்தை, பெட்ரோல் விநியோகத்தை எல்லாம் சரியா செய்வான் என்றால் அரசு எதற்காக? அது என்ன வேலை செய்யும்? ஒரு லட்சம் கோடியை செலவழித்து இந்த தேர்தல் எதற்காக? எதற்காக? பத்தாண்டு காலில் பத்தாண்டு காலத்தில் மோடி செய்த புரோக்கர் வேலையை தவிர இந்த நாட்டின் தலைவராக இருந்த மக்களுக்கு செய்த சேவை ஒன்று சொல்லு.
அதானி அம்பானி சட்டசபையில் கெஜ்ரிவால் அவர்கள் பேசியது இருக்கு பாரு, எப்படி எல்லாம் மோடி இன்வெஸ்ட் பண்ண இலங்கையில் காற்றாலை மின்சாரம் தயாரிக்கிற அந்த ஒப்பந்தத்தை கட்டாயப்படுத்தி அதானிக்கு வாங்கி கொடுத்தார் என்று சொல்றாரு. இதுல அதானி ஒண்ணு இல்ல. அதுக்கு ஏதாவது பிஜேபி கட்சிக்காரங்க அல்ல தலைவர்கள் அப்படிலாம் இல்லைங்க, அவர் பொய் சொல்றாரு, சொல்றா பாப்போம். இல்ல இல்லையே இல்ல, ஊழலை ஒழிப்போம், லஞ்சமற்ற ஆட்சி கொண்டு வருவோம், நாங்க கரபடியாத கைக்கு சொந்தக்காரர்கள். நீங்க தேர்தல் பத்திரத்தின் மூலம் எலக்ட்ரல் பாண்ட் மூலம் ஆறாயிரத்தி ஐநூறு அறுநூறு கோடிக்கு மேலே முதலாளிகள்ட்ட காசு வாங்கியிருக்க, வாங்கியிருக்கியா இல்லையா? எல்லா கட்சியும் இந்தியாவில வாங்கியிருக்கு, நாம் தமிழர் கட்சியை தவிர எல்லா பயிலும் காசு வாங்கியிருக்கான். ஏன் கோயம்புத்தூர்ல நம்ம ஐயா மார்டின் மார்டின் ஐயாவே கொடுத்திருக்காரு பிஜேபி காசு. திமுகவுக்கு ஐநூத்தி ஒன்பது கோடி கொடுத்திருக்காரு, ஐநூத்தி ஒன்பது கோடி. போய் சொல்லு, நீங்கள் வாய்ப்பு தாருங்கள். மயக்க மருந்தியல் நிபுணர் அவர், அனஸ்தீசியா கொடுக்கிற டாக்டர் அவர். அவரை ஏன் போட்டிருக்க சீமான்? ரொம்ப நாளா மயக்கத்திலே இருக்கான் சுரேஷ், என் இன மக்கள் அவனுக்கு ஏதாவது பண்ணி எழுப்பி விடுறா அப்படிதான் கொண்டு வந்து இருக்கேன். டாக்டர் தானே, அவன் பாட்டுக்கு போய் மருத்துவமனையில போய் மயக்க மருந்தை கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு போகலாம். ஏன் என்னோட வந்து வெயில்ல நிக்கணும்? ரொம்ப நாளா மயங்கி கிடக்குறான் என் மக்கள். என்ன மயக்கம்? சாதிய மயக்கம், மத மயக்கம், மது மயக்கம், திரை மயக்கம், திரை மயக்கம். இப்படி மயங்கியே கிடக்கிற என் மக்களை கொஞ்சம் எழுப்புப்பா. பாரதி நமக்கு ஒரு பாட்டை இருக்கான், அவன் மகாகவி என்று போ போற்றப்படுறான் எல்லாராலையும். இருக்கிற போது அவன் யாரு தெரியுமில்ல? உயிரோடு இருக்கும்போது இந்த நாட்டு மக்களுக்கு அவன் பைத்தியக்காரன், செத்தான் மகாகவி. அப்படிதான் எங்களை எல்லாம் நீங்க பாக்குறீங்க. இப்ப கத்திக்கிட்டு இருக்க சீமா உங்களுக்கு ஒரு பைத்தியக்காரப்ப என்ன, நாங்க இல்லைன்னா எங்க அருமை தெரியும் உங்களுக்கு. நாங்களே இல்லைன்னு வச்சுக்கோங்க, நாதியற்று போகும் இந்த நாடு மக்கள். அந்த பாரதி மகாகவி, நம்ம பாட்டன் பாரதி எல்லாம் பாடிட்டான். காதலை பாடிட்டான், எல்லாம் பாடிட்டான், வீரம் பாடிட்டான், சுதந்திர பாடெல்லாம் பாடிட்டான், எல்லாம் பாடிட்டான். ஆனா தாலாட்டு மட்டும் பாடல, தாலாட்டு பாடல. ஏன் பாரதி தாலாட்டு பாடல? டே, முழிச்சுக்கிட்டு இருக்கவனு தாண்டா தூங்க வைக்கிறதுக்கு தாலாட்டு தேவைப்படும். என் ஜனம் ரொம்ப நல்லா தூங்கி தாண்டா கிடக்கு, எழுப்புறதுக்கு தாண்டா பாட்டு தேவைப்படுது. அதனால நான் எல்லா பாடல்களையும் எழுச்சி பாடலாக பாடினேன். அவன் தான் பாடுறான். சொந்த சகோதரர்கள் துன்பத்தில் சாதல் கண்டும் சிந்தை இறங்காரடி கிளியே, செய்வது அறியாரடி, செம்மை மறந்தாரடி கிளியேன்னு பாடுறான். எவன் சத்தா எனக்கு என்னன்னு போயிட்டு இருக்காங்க. மீனவன் சத்தா என்ன, விவசாயி சத்தா என்ன, எதை பத்தியும் கவலை கிடையாது. அதனால என் அன்பு மக்கள், என் அருமை சொந்தங்கள், என் உயிருக்கு மேலா நான் நேசித்து நம்பி நிற்கிற என் தம்பி தங்கைகள், இந்த பிள்ளைகளை கைவிடாமல் கட்டியாக பிடித்து கொண்டு நம்பியவர்களை கைவிட மாட்டார்கள் தமிழ் மக்கள் என்பதை நிரூபியுங்கள். இந்த தேர்தலில் என்னுடைய அன்பு தம்பி மருத்துவர் சுரேஷ்குமார் அவர்களுக்கு இந்த ஒளி வாங்கி மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி என்பதை நீங்கள் உங்கள் சிந்தையில் பதிவு செய்யுங்கள்.
இது நாம் தமிழர் கட்சியின் வெற்றி, சீமானின் வெற்றி, அவன் தம்பி சுரேஷ்குமாருடைய வெற்றி என்று எண்ணாமல் நீங்கள் பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற இனத்தின் வெற்றி, தமிழ் தேசிய இனத்தின் வெற்றி, அதன் தன்மானத்திற்கு கிடைத்த வெற்றி, மக்களின் நலன் சார்ந்த சிந்தனைக்கு, ஊழல் லஞ்சமற்ற ஆட்சிக்கு கிடைத்த வெற்றி என்று அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் முடிவு செய்து இந்த மைக்கு சின்னத்திலே ஏப்ரல் பத்தொன்பது வாக்கு செலுத்தி எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும், எங்கள் வெற்றி அதை சொல்லும். எங்களின் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர். என்னப்பா?